தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உட்பட 3935 காலி பணியிடங்களுக்கான TNPSC Group 4 எழுத்துத் தேர்வு விறுவிறுப்பாக நடந்தது. திருச்சியில் தேர்வு எழுதியவர்கள் வினாத்தாள் எப்படி இருந்தது என்பது பற்றி தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
எதுவும் சர்ச்சைக்குரிய கேள்விகள் எதுவும் அந்த மாதிரி இருந்துச்சுங்களா? அரசியல் பற்றி எதுவும் கேள்விகள்?
இல்லை, அந்த மாதிரிலாம் கேட்கல. ஸ்கீம்ஸு, அப்புறம் லாஜிக்கல் ரீசனிங் அந்த மாதிரி கொஷின்ஸை கேட்டிருந்தாங்க. அப்புறம் தமிழ் இலக்கியங்கள் அதை பற்றி கேட்டிருந்தாங்க. வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரிலாம் கேட்கல.
சரி, இது நீங்கள் எத்தனாவது தடவை இதை எழுதுறீங்க? நீங்கள் ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்க.
நான் ஃபஸ்ட் டைம். ஃபஸ்ட் இப்போ தான் பிஜி கிராஜுவேட்டட் முடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் எழுதுறேன்.
சரி.
டஃப்பாக இருந்தது. மேக்ஸ் ஓகே போடுற மாதிரி இருந்தது, ஜிஎஸும் ஓகே. ஆனால் தமிழ் வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஸ்கூல் புக்லேருந்து கேட்கல, கொஞ்சம் அவுட் ஆஃப் சோர்ஸில் வெளியே போயிட்டான். ஒரு வேளை சொல்ல போனால் கவர்மெண்ட் பிடிஎஃப்ல எதுவும் போய் எடுத்தானான்னு தெரில. கொஞ்சம் தமிழ் கஷ்டமாக இருந்தது.
எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கு தமிழ்னா. ஆனால் அந்த தமிழ்நாடு திட்டங்கள் இப்போ இருக்கிற ரீசெண்டாக கேட்பான்னு பார்த்தா அது மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே ஈஸி தான். தமிழ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த தமிழ்.
சரி.
எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே எழுதியிருக்கோம்.
பொது அறிவிலான ஜிகே
பொது அறிவு ரொம்ப சூப்பராக எல்லாமே ஈஸி.
மேக்ஸுண்ணே?
மேக்ஸ் அதுவும் ஈஸி தான். நம்ம 10th syllabus இருக்குங்கள, SSLC அந்த ரேஞ்சில் தான் கேட்டிருந்தாங்க.
ஓ சரி
அதனால் இந்த தடவை நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய மார்க் எடுக்கிறேன் சார்.
சரி.
இருந்தாலும் இது புது சிலபஸ்ங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. புக்கில் எங்கேருந்து கேட்டாங்கன்னே தெரில. இலக்கணமாக கேட்டனால அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
சரி.
கொஞ்சம் இது டைம் மேனேஜ்மெண்ட் பத்தலை. ஏன்னா இலக்கணங்கிறது கொஞ்சம் யோசிக்கிற வேண்டியது இருக்குது. தமிழுக்கு கொஞ்சம் 1.5 ஹவர்ஸ் பக்கம் எடுத்துக்கிச்சு.
நல்லா தான் சார் இருந்தது எக்ஸாம். அந்த டைம் தான் கன்சியூம் பண்ண முடியல. அதுக்கு ஒரு மைனஸ் மார்க் வேற இருக்குது. ஒரு 0.5 கொஸ்டின் அட்டன் பண்ணலைன்னா 0.5 மார்க் அந்த மாதிரி. இந்த தடவை OMR seat எல்லாமே வந்து புதுசாகவே இது பண்ணியிருக்கிறாங்க. போன தடவை வந்து எத்தனை கொஸ்டின்ஸு எல்லாம் 200 கொஸ்டின்ஸ் இருக்கா அப்படின்னு ஒரு 15 நிமிஷம் அதுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்து அந்த அதெல்லாம் கொடுக்கல. ஆனால் வந்து நம்ம கொஸ்டின் அட்டன் பண்ணலை அப்படின்னா 0.05 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. புதுசாக கொடுத்துருக்காங்க. ஈஸியாக தான் சார் இருந்தது. ஆனால் கொஞ்சம் டைம் தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
இந்த தடவை வந்து குரூப் 4 ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து கொஸ்டின் ஆன்சர் ரொம்ப லெங்க்த்தான கொஸ்டின் ஆன்சரு. அதை கூற்று அதை காரணம் வந்து படிச்சுட்டு எழுதுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துச்சு. கம்ப்ளீட் பண்ண முடியல. வித்தின் டைமில் வந்து 200 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியல. மற்றபடி கொஸ்டின் ஈஸியாக தான் இருந்துச்சு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.